Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R.S Karthik. இந்த வீடியோவில் பார்க்குறது இன்னைக்கு இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற uzhaipalar dhinam படத்தோட விமர்சனம். uzhaipalar dhinam உண்மையாக மே 1ஆம் தேதி uzhaipalar dhinam போயிடுச்சு. ஆனால் நமக்கு திரைக்கு இந்த uzhaipalar dhinam இன்னைக்கு வந்து ஆகஸ்ட் 30ஆம் தேதி ரிலீஸ் ஆகிருக்கு. uzhaipalar dhinam அப்படிங்கிற அந்த பேருக்கு ஏற்றபடியே இந்த படம் வந்து உழைப்பாளிகள், அதுவும் வெளிநாட்டில் தங்கி குடும்பம் இதெல்லாம் விட்டுட்டு தங்கி வேலை பார்க்குற உழைப்பாளிகளை பற்றிய ஒரு கதை தான். இதில் வந்து உண்மையாக சில காட்சிகள் உருக்குற மாதிரி இருக்குது. ஆனால் இந்த படம் இன்றைய காலகட்டத்திற்கான படமாக எனக்கு இது ஃபுல் அண்ட் ஃபுல் தெரியல. ஒரு ஒரு என்ன மாதிரி மத்தியதர வயசில் உள்ளவங்களுக்கு இந்த மாதிரி அனுபவங்கள் நிறைய உண்டு. அதான் நான் ஃபாரினில் வேலைக்கு போகலைன்னாலும் பக்கத்து வீடு அக்கத்து வீட்டில் இந்த மாதிரி வேலைக்கு போனவங்கள அவங்க குடும்பம் அவங்கள பிரிஞ்சு அவங்க அந்த அயல்நாட்டில் படுற கஷ்டங்கள், இங்கே குடும்பங்கள் அவரை பிரிஞ்சு இருக்கிறனால படுற சின்ன சின்ன துயரங்கள் துன்பங்கள் எல்லாம் பார்த்துருக்குறேன். அந்த வகையில் இந்த படம் வந்து என்னை ரொம்பவே கவர்ந்தது. ஆனால் இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸுக்கு இந்த படம் எந்த அளவுக்கு எடுத்துக்கொள்ளப்படும்ன்றது எனக்கு தெரியல. ஆனாலும் இந்த படத்தில் வந்து சந்தோஷ் நம்பிராஜன் அவர் தான் இந்த படத்தை வந்து எழுதி இயக்கி கதாநாயகராக நடிச்சிருக்கிறாரு. இவர் வேற யாரும் இல்லை, டூலெட், காதலிசம், இன்னும் வட்டார வழக்குன்னு ஒரு படத்தில் பிரமாதமான ஒரு கேரக்டர் கதையின் நாயகராக பண்ணியிருந்தார். இவர் கேமராமேன் செழியனோட உதவியாளரும் கூட. அதனால படத்தில் வந்து சில ஷார்ட்ஸ் எல்லாம் வித்தியாசமாக இருந்தது. இந்த விருது பெறும் படங்கள் மாதிரி சில ஷார்ட்ஸ் எல்லாம் ஈரானிய மொழி படங்கள் அந்த மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வங்க படங்கள் அந்த மாதிரி ஒரு சாயல் தெரிஞ்சுது. ஆனாலும் காட்சிகள் எல்லாமே ரொம்ப லெங்க்தியாக சில சீன்ஸ் இருந்தது. ஒரு ஃபர்ஸ்ட் நைட் சீன் வந்தால் கூட அதை வந்து வித்தியாசமாக சில விஷயங்களை வச்சு படத்தில் வந்து ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு வந்து இவருடைய ஒய்ஃபாக வர்றவங்க வந்து பால் எடுத்துகிட்டு வர மாட்டாங்க, ஒரு ஃப்ளாஸ்க் நிறைய காஃபி எடுத்துகிட்டு வருவாங்க. அப்போ தான் நம்ம கண்ணு விழித்து விடிய விடிய பேசிகிட்டு இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி சில புதுமைகள் எல்லாம் படத்தில் புகுத்தி இருந்தார் இந்த சந்தோஷ் நம்பிராஜன். ஆனால் அதே நேரம் இந்த படத்தோட கதையில் இவர் ஒரு 12-13 நாளில் இவர் அயல்நாட்டுக்கு திரும்பி போய் ஆகணும். சிங்கப்பூரில் வேலை பார்க்குறவர். அப்போது ஒரு ஒரு நாள் ஒரு கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க, ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு தடை. அதையெல்லாம் தாண்டி இவர் வந்து மனைவியோட முதல்வர் கொண்டாடினாரா, அதன் பிறகு என்னாச்சு, ஃபாரின் போயிட்டு திரும்பி வந்தாரா, குழந்தை பேரு என்ன பல விஷயங்களுக்கு அப்படிங்கிறதெல்லாம் வித்தியாசமாக சொல்லியிருக்கிறாரு. இவரை மாதிரியே இவர் அரை நண்பர்களாக இருக்கிற ஒரு 4-5 பேரோட வெவ்வேறு கஷ்டங்களையும் படத்தில் பகிர்ந்திருக்கிறதுல வித்தியாசம் காட்டியிருக்கிறாரு. அதுவும் ஒரு ஒரு கேரக்டர், அவர் கல்யாணம் ஆகாம காதலிச்ச பொண்ணையே நினச்சி ஏங்கிட்டு இருந்து ஒரு பெண் கிடைக்கும். அந்த பெண்ணுக்கு வந்து தன் காதலியோட பேரு அப்படிங்கிறனால கல்யாணத்துக்கு சம்மதிச்சிருப்பாப்புல. அவரு கல்யாணத்துக்கு ஒரு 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 வாரத்துக்கு முன்னாடி அந்த சிங்கப்பூர்ல தொழில் செய்யற இடத்துல விழுந்து மேலேருந்து தவறி விழுந்து இறந்து போயிடுவார். இவங்கெல்லாம் அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியில வேலை பார்ப்பாங்க. இது ஒரு பக்கம். அதே மாதிரி இன்னொரு தொழிலாளி ஒரு பரோட்டா போடுற தொழிலாளி, அவருடைய கஷ்டம், அவருடைய மகளுக்கு இருதய நோய், அதுக்கு பண்ற உதவி, இப்படி படத்துல வந்து வித்தியாசமா சில காட்சிகளை பண்ணதுல சந்தோஷ் நம்பிராஜன் ஒரு எதிர்பார்ப்புக்குள்ள இயக்குனரா நமக்கு தெரிஞ்சாரு. அதே மாதிரி நல்லாவும் நடிச்சிருந்தார் இந்த கேரக்டர். இவருக்கு ஜோடியா குஷி படம் முழுக்க மலர்ச்சியான முகத்தோட நம்மளை ரொம்பவே கவர்ந்தாங்க. இவர் ஃபாரின் போயிருக்கிறப்ப கூட அவங்க மலர்ந்த முகத்தோட இருந்தாங்கன்னா பார்த்துக்கோங்களேன், அந்த அளவுக்கு சிறப்பாக நடிச்சிருந்தாங்க. அன்புராணி, கார்த்திக் சிவன், சிங்கப்பூர் துரைராஜ், அப்புறம் இயக்குனர் சம்பத்குமார் அப்படின்னு நிறைய பேர் நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்துக்கு வந்து இசை மசூத் சம்ஷா அவர் தான் வந்து மியூசிக் போட்டிருக்கிறார் புதுசாக. சிங்கை சுந்தரன்னு மீனாட்சி சுந்தரங்கிற ஒருத்தர் வந்து ஒரு 2 பாடல்கள் வித்தியாசமாக இருந்தது இந்த படத்தில். அது மாதிரி கணியன் செல்வராஜ் அவருடைய பாடலும் உண்மையாக அதெல்லாம் வந்து ஒரு இந்த அயல்நாட்டில் கஷ்டப்படுற விஷயங்களை அழகாக அடுக்கி சொல்லியிருந்த அந்த கவிதை நயமான பாடல்கள் சிறப்பாக இருந்தது. சதீஷ் துரைக்கண்ணோட ஒளிப்பதிவில் சிங்கப்பூர்ல எடுத்ததா சில ஷார்ட்ஸ் காமிச்சிருக்காங்க. ஆனாலும் பர்மிஷன் வாங்காமல் எடுத்தாங்களோன்னு தெரியல. அதனால முழு சிங்கப்பூர் அழகையும் படத்தில் நமக்கு வந்து காமிச்ச மாதிரி தெரியல. சென்னை அழகை காமிச்ச அளவு கூட சிங்கப்பூர் அழகை காமிச்சதா தெரியல. அந்த ஒரு இடம் வந்து பலவீனமாக இருந்தது. கோட்டீஸ்வரனோட படத்தொகுப்பு அவர் இன்னும் கொஞ்சம் ஷார்ப்பாக கத்திரியை பிடிச்சிருந்தா இந்த படம் வந்து இன்னும் பிரமாதமாக இருந்திருக்கும். சிங்காவுட் production, Nambirajan international cinemas, rock entertainments அப்படி 3 நிறுவனங்கள் சேர்ந்து இந்த படத்தை தயாரிச்சிருக்குது. உண்மையாகவே ஒரு வித்தியாசமான படம். மத்திய தர வயதினருக்கு பிடிக்கும். இன்றைய இளைஞர்கள் இதை எப்படி எடுத்துப்பாங்கன்னு தெரியல. அது படம் இன்னைக்கு 2 நாளாச்சு ரிலீஸ் ஆகி, இன்னும் 2 நாளில் ரிசல்ட்டு வந்துடும். அதை நீங்களும் பார்க்க தான் போறீங்க. மொத்தத்தில் இந்த uzhaipalar dhinam கிளைமாக்ஸில் அகிலமெங்கும் இருக்கிற உழைப்பாளர்களுக்கு சமர்ப்பணம்னு இந்த எண்டு கார்டு போடுறப்போ நமக்கும் சேர்த்து தான் இந்த படத்தை எடுத்திருக்காங்கிறது தெரிகிறப்போ சின்னதாக மெய்ஸ் இருக்குது. அந்த விதத்தில் uzhaipalar dhinam உயர்வை தர்ற ஒரு தினமாக தெரிஞ்சுது. ரசிகர்களோட ஆதரவை பொறுத்து அது எப்படிங்கிறத பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் R.S Karthikeya என்னோடது மதிப்பெண் 10க்கு 5.5 மதிப்பெண்கள் தந்து விடைபெறேன். நன்றி, வணக்கம்.